அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கு வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட கல்யாண வீட்டுகளெல்லாம் தருவாங்க இல்லையா கலியா, அது எப்படி எக்ஸாக்டாக நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கலியா கறி செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன், அதே மாதிரி 2 வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் விட அதிகமாக வாழைக்காய் சேர்க்கணும் அப்படின்றாலும் பரவாயில்லை, நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் ஈரல் எடுத்திருக்கிறேன். அந்த கறியோட ஸ்பெஷலே ஈரல் சேர்த்து சமைக்கிறது தான். அதே மாதிரி கொஞ்சம் போல் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கருவப்பட்டை, அதே மாதிரி கொஞ்சம் போல் ரம்பையும் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக இந்த கலியா கறிக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்காவையும் வாழைக்காவையும் எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கத்திரிக்காவை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதோட மூல் பகுதியை முதலாவது கட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நடுவால் வெட்டி கொள்ளுங்க. மோஸ்ட்லி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் நமக்கு கிடைக்கும் இல்லையா, சைஸை பொறுத்து தான் நம்ம கட் பண்ணணும். ஸோ இந்த கத்திரிக்காய் சின்ன சைஸ் அப்படிங்கிறதுனால நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இது மாதிரி தான் வெட்டி எடுத்திருக்கிறேன். அண்ட் பொதுவாக ஸ்ரீலங்கா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன சைஸில் தான் இருக்கும். பட் அது இதே அளவில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொண்டாலே தாராளமாக போதும். பட் அடுத்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த அகல பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை வந்து நடுவால் நான் திரும்பவும் கட் பண்ணி எகெயின் ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஒவ்வொரு துண்டும் இருந்துச்சாலும் அந்த கலியாக்கறி வந்து அழகான முறையில் நமக்கு கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கலியாக்கறிக்கு கத்திரிக்காய் வெட்டும் போது எல்லாத்தையுமே சரி அளவுகளை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டின கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. பொரிக்கிறதுக்கு முதல் இது மாதிரி ஏர்லியாகவே சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா கத்திரிக்காயோட கலர் மாறாமல் பொரிக்கும் வரைக்கும் அதே கலரில் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி வாழைக்காவை எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வாழைக்காயோட தோலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வாழைக்காவை வெட்டி போடுறதுக்குன்னு ஒரு பவுல் வச்சிருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் தண்ணியில் இந்த வாழைக்காய் வெட்டி போடுறதுனால இந்த வாழைக்காயோட கலர் வந்து அப்படியோ மாறாமல் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு கிடைக்கும். நீங்கள் கத்திரிக்காவை எந்த மாதிரி வெட்டினீங்களோ, என்ன சைஸில் வெட்டினீங்களோ அதே மாதிரி தான் இந்த வாழைக்காவையும் அரை இன்ச் அளவுக்கு இது மாதிரி பாதியாக கட் பண்ணதுக்கு அப்புறமா வெட்டி கொள்ளுங்க. ஸோ வெட்டின வாழைக்காய் எல்லாத்தையுமே ஒரு 3-4 தரம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதுக்குமே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா வாழைக்காய் குயிக்காகவே கலர் மாறுறதுனால நீங்கள் மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தீங்கன்னா கலர் மாறாமல் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இதை எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 100% ஆயில் சூடாகுனதும் ஹை ஃப்ளேமில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சிக்கலாம். முக்கியமாக இது மாதிரி ஒரு 70% பொரிஞ்சிட்டு வர சந்தர்ப்பத்தில் ஸ்பூனால் நல்லா பெரட்டி விட்டுடுங்க. அப்போதான் நம்ம சேர்த்திருக்கிற கத்திரிக்காய் எல்லாமே ஈவனாக பொரிஞ்சு வாரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லா 100% கிறிஸ்பியாக பொரிஞ்சதுக்கு அப்புறமாவே நீங்கள் இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே ஆயிலிருந்து எடுத்துக்குங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கத்திரிக்காவை நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற களியை சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம வெட்டி வச்சிருந்த எல்லா கத்திரிக்காவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே போல் வாழைக்காவையுமே ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. இதையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 100% நல்லா பொரிஞ்சு வார அளவுக்கு தான் எடுத்துக்கொள்ளணும். அதாவது நல்ல கிறிஸ்பியாக வார அளவுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா தான் நம்ம செய்ய போகிற களியா சரியான முறையில் கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு கிடைக்கும். ஸோ பொரிக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, அதே மாதிரி ரம்ப அண்ட் அது கூடவே வெங்காயம், இது எல்லாத்தையுமே முதல்ல சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் லேசாக இது மாதிரி வதக்கி கொள்ளுங்க. ரொம்ப நேரம் நல்லா பொரியணும் அப்படின்னு அவசியமே இல்லை. லேசாக இது மாதிரி கலர் மாறினது கொஞ்சம் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதையுமே பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். முடிஞ்சால் ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி மூடி வச்சிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பவுடர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதே மாதிரி கொஞ்சம் போல் சீரகத்தூள் அண்ட் காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகுத்தூள். உங்களுக்கு ரொம்ப காரமாக தேவைன்னா இதை விட கொஞ்சம் கூடவா சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ சேர்த்துருக்கிற மசாலா பவுடர்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஆயிலில் லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நான் செய்ய போகிற கலியா கறியோட கலர் வந்து ரொம்பவுமே சூப்பராக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த ஈரல் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இதையுமே இந்த ஆயிலில் சேர்த்து லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போது அந்த ஈரலோட அந்த வாசம் எல்லாமே போய் சூப்பராக நமக்கு இந்த கலியாக்கறி சாப்பிடும்போது ஈரலுமே நல்லா இருக்கும். அண்டு ஈரலையுமே ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம வந்து செகண்ட் தேங்காய் பால், அதாவது தண்ணி தேங்காய் பால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சேர்த்து லேசாக ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈரல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம முதல்ல வந்து பொரிச்சிருக்கிற இந்த வாழைக்காவை தான் சேர்த்துக்கொள்ளணும். கத்திரிக்காய் வந்து கடைசியாக தான் சேர்ப்பாங்க. ஸோ முதல்ல வந்து கண்டிப்பாக நீங்கள் வாழைக்காவை சேர்த்து இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் போல் பச்சையாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து அதையுமே லேசாக கிளறி விட்டதுக்கு அப்புறமா எகெயின் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த வாழைக்காய் தண்ணி தேங்காய் பாலில் நல்லா ஊறி வேகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். ஸோ வாழைக்காய் தேங்காய் பாலில் நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துருந்த தேங்காய் பால் எல்லாமே வத்திருக்கும் இல்லையா, அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சிருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எடுத்திருந்த பச்சை மிளகாவையுமே ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்திருக்கிறேன். நம்ம கடைசியாக பச்சை மிளகா சேர்க்கறதுனால அதோட கலர் மாறாமல் நம்ம கறி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அது கூடவே நமக்கு கிரேவிக்கு ஏற்ற அளவுக்கு கட்டி தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து களியாக செய்யும் போது அவ்வளோ கிரேவி வச்சு செய்ய மாட்டேன். ஸோ கொஞ்சம் போல் கட்டி தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ ஃபைனலாக இது மாதிரி சட்டியை திறந்ததுமே இந்த கலியா கறி வாசம் வீடு ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். அண்ட் முக்கியமாக இந்த கறியில் இருக்கிற கொஞ்சம் கிரேவியுமே இந்த கறி வந்து சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்திருக்கிற கத்திரிக்காய் எல்லாமே அதை உறிஞ்சி எடுத்துரும். ஸோ நம்ம டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இந்த கலியா கறி டெக்ஸ்சர் ரொம்ப சூப்பராக நமக்கு செட் ஆகி வரும். அவ்வளவுதான், கலியா கறி ரொம்ப ஈஸி. பட் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கலியா கறியோட எல்லோ ரைஸ், கீ ரைஸோட சாப்பிட்டு பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா வரப்போகிற ஹஜ்ஜி பெருநாளைக்கு நீங்கள் அன்றைக்கு கூட இந்த கலியா கறியை சமைச்சு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே அசத்திடலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.